வணக்கம், இது VNR LAW TALKIES. பரபரப்பாக போய்கொண்டிருக்கக்கூடிய சீமான் விவகாரம் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. பலர் சீமான் அம்பலப்பட்டுட்டாரு, சீமானோட அரசியல் வாழ்வு முடிந்தது அப்படின்னு பேசுறாங்க. சீமானுக்கு அரசியல் வாழ்வு எப்ப ஆரம்பிச்சது? சீமானுக்கு அரசியலுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? இல்லை. சீமானுக்கும் தமிழீழ அரசியலுக்கும் தமிழக அரசியலுக்கும் இந்திய அரசியலுக்கும் எவ்வித தொடர்பும் கிடையாது. முதல்ல அது தெளிவாக புரிஞ்சுங்க. அந்த பையனுக்கு அந்த பையன் தான் பார்ப்போம்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வந்து வலதுசாரிகள் வந்து இந்த கட்சியை அந்த பையனுக்கு வாங்கி கொடுக்குறாங்க, ஸ்பான்சர் பண்றாங்க. அப்ப அந்த பையன் வந்து நேரத்துக்கு ஒரு வார்டு கவுன்சிலராக தான் ஆயிருக்கணும்ல. பதினாறு பதினேழு வருடங்கள்ல அந்த பையனால வார்டு கவுன்சிலர் கூட இது வரைக்கும் ஆகல சீமானால. அப்ப அந்த பையனுக்கு எங்க அரசியல் வாழ்வு ஆரம்பிச்சது, எப்போ முடியுது? வார்டு கவுன்சிலராக கூட ஆக முடியாத ஒருத்தனை வந்து நீங்க வந்து அவனுக்கு அரசியல் வாழ்வு இருந்ததாகவும் அரசியல் வாழ்வு முடிந்துட்டதும் சொல்றது ஒரு நகைப்புக்குரிய விஷயம். அந்த பையனுக்கு அரசியல் வாழ்வு கிடையாது, அரசியல் எதிர்காலம் கிடையாது. இறந்த காலத்துல அந்த பையனுக்கு அரசியல் இல்லை, அந்த பையன் அரசியல்ல இல்ல. இதுதான் உண்மை. சீமானுக்கும் தமிழ்நாட்டு அரசியலுக்கு சம்மந்தமே இல்லை. ரைட்டா? இதை முதல் தெளிவாய்க்கணும். அடுத்ததாக நம்ம இப்ப தமிழ்நாட்டுல வந்து கடந்த சட்டமன்ற தேர்தல் வந்து திமுக ஜெயிச்சு ஆட்சிக்கு வந்ததும் நான் முகநூல் வாயிலா ஒரு வேண்டுகோள் விடுத்தேன் எல்லா திராவிட இயக்கங்களுக்கும். நீங்க வந்து offence is the best self defence அப்படிங்கிறது நல்லா புரிஞ்சிருப்பீங்க. Offence is the best self defence, ஏறி தாக்குதலே மிகச்சிறந்த தற்காப்பு. அப்படின்னா என்ன? நம்ம வந்து தந்தை பெரியார் நம்மகிட்ட கையில இருக்காரு, ஒரு தத்துவம் கையில இருக்கு, பகுத்தறிவு நம்ம கையில இருக்கு. அதை வந்து நாக்பூர்ல வந்து செமினார் நடத்துங்கன்னு சொன்னேன். நாக்பூர்ல வந்து இது குறித்த பயிலரங்கங்கள், செமினார்கள், அது நம்ம தமிழர்கள் வந்து முன்னோடிகள், வரலாற்றிலே நம்ம தான் முன்னோடிகள். மண் கல் தோண்டி மண் தோன்றா காலத்தை முன் தோண்டி மூத்த குடி நம்ம தானே சொல்றோம். அப்போ வட இந்தியர்களுக்கு நம்ம தானே கற்றுக் கொடுக்கணும் பகுத்தறிவுனா என்னன்னு. தந்தை பெரியாரை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை, ஒரு வரலாற்று கடமை தமிழர்களாகிய நமக்கு இருக்கு. அப்ப நாக்பூர்ல மிக விரைவில் திராவிட இயக்கங்கள் திமுக, அண்ணா திமுக, மதிமுக, விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட எல் திக எல்லா இயக்கங்களும் அதை மிக விரைவில் நாக்பூர்ல மிகப்பெரிய செமினார் நடத்துங்க. தந்தை பெரியாரை தூக்கிட்டு போங்க. நீங்க அங்க இது தம்பி சீமான் வந்து வலதுசாரிகளோட வால், பாம்போட தலை வந்து நாக்பூர்ல இருக்கு. சொல்ற புரியும் நினைக்கிறேன். தம்பி சீமான் வந்து பாம்போட வால், பாம்போட தலை நாக்பூர்ல. சோ நம்ம அங்கதான் போகணும். அங்க போய் தந்தை பெரியார் உயர்த்தி பிடிப்போம், செமினார்ஸ் நடத்துவோம், பேசுவோம், வட இந்திய மக்கள்கிட்ட பேசுவோம். அதை திமுக தோழர்கள் திமுக தலைமை கொண்டு போகணும். அண்ணன் வைகோ இதை பரிசீலிக்கணும், தோழர் திருமாவளவன் இதை பரிசீலிக்கணும், ஐயா வீரமணி இதை பரிசீலிக்கணும்னு நான் அன்போடு கேட்டுக்கிறேன். அடுத்ததாக ஈழத் தமிழர்களுக்கு, ஈழத் தமிழக மக்களை பொறுத்த மட்டுக்கு தாய் தமிழ்நாட்டிலிருந்து எப்பயுமே உங்களுக்கான அன்பும் ஆதரவும் தொடரும்.
ஆனா ஜியோ பாலிடிக்ஸை பொறுத்த அளவில் தாய் தமிழ்நாட்டில இருந்து நம்ம எவ்வளவு ஆதரவு கொடுத்தாலும் அது உங்களுடைய வாழ் வாழ்வையோ அரசியலையோ மிகப்பெரிய அளவுல தற்காத்துக் கொள்ளக்கூடிய வசதி வாய்ப்புகளை பெருக்கி இருக்குன்னா இல்லை என்கிறது கடந்த கால உண்மை, கசப்பான உண்மை. எங்களால நிஜமாவே காப்பாற்ற முடி முடியும்னால் முள்ளிவாய்க்கால் நடந்திருக்காது. அப்ப உங்களுக்கு எல்லா விதமான அன்பும் அனுசரணையும் ஆதரவும் தர தயாராக இருக்கிறோம். ஆனா இந்திய ஒன்றியத்தில் அரசியலமைப்பு சட்டத்தின் கீழ் நம்ம இயங்குறோம் ஒரு அளவுக்கு தான். இப்ப தமிழக முதல்வரா ஸ்டாலின் இருந்தால் கூட ஒரு அளவுக்கு தான், அதிமுக எதிர்கட்சியா இருந்தா கூட ஒரு அளவுக்கு தான் உதவ முடியும். அப்படிங்கும்போது தம்பி சீமான் வந்து வார்டு கவுன்சிலர் கூட கிடையாது. அந்த பையனால உங்களுக்கு எவ்வித ஆதாயமும் இருக்க போறது. சர்வதேச அரசியலையும் அந்த பையனால எந்த வித தாக்கத்தையும் ஏற்படுத்த முடியாது. அந்த பையனால உங்களுக்கு பயன் கிடையாது. ஆனா அந்த பையனுக்கு உங்களால பயன். ஒண்ணுமே இல்லாத பையன் இன்னைக்கு பாருங்க, சொகுசு பங்களாக்கள் வரான், பிளாக் ஹேட்ஸ் மாதிரி பவுன்சர்ஸோட வரான். நமக்கே ஆச்சரியமா இருக்கு. ஒண்ணுமே இல்லாத பையன் எந்த போராட்டமும் தமிழ் நிலத்தில் நடத்தி காட்டவில்லை, எதுவும் செய்யலாம், எதுவும் சாதிச்சு காட்டாத ஒரு பையனுக்கு இப்படி ஒரு வசதி வாய்ப்பு, ஒரு பாதுகாப்பு அரண் வலதுசாரிகள் அமைச்சு கொடுக்குறாங்கன்னா அந்த பையனை எதுக்கு பயன்படுத்துறாங்க அப்படிங்கிறது புரியுது. இன்னைக்கு இயக்குனர் சந்தோஷ் வந்துதான் வந்து சொல்லணுமா அந்த பையன் வந்து மேதகு கூட இருந்தானா இல்லையா அப்படிங்கிறத சொல்லணுமா? உங்களுக்கு தெரியாதா? ஈழத்தமிழர்களாகிய நீங்கள் எங்களிலும் முன்னோடிகள். நாங்க வந்து ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு வந்து புலி மாதிரி உருமி தான் காமிச்சோம், ஜெயிச்சோம். ஆனா நீங்க புலியாகவே மாறி போரையே நடத்திட்டீங்க. நாங்க வந்து எங்களுடைய போர் குணத்தை தான் காமிச்சோம். ஆனா நீங்க போரையே நடத்திட்டீங்க, முப்படைகள் நடத்திட்டீங்க. ராஜராஜ சோழனுக்கு அப்புறம் முப்படைகள் நடத்தி ஒரு நாட்டை ஆண்டது நீங்க தான். சோ நீங்க எங்களோட மேம்பட்டவர்கள், நீங்க எங்களிலும் முன்னோடிகள். சோ உங்களுக்கு வந்து பெரிய அளவுல ஆலோசனையும் அறிவுரையும் சொல்லக்கூடிய தகுதியும் திறனும் எங்களுக்கு இருக்கிறதா நான் நினைக்கல. ஆனால் கூட சில கருத்துக்களை சொல்லலாம் நினைக்கிறேன். மிக சுருக்கமாக சொல்றதுன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல தந்தை செல்வா தலைமையில வட்டுக்கோட்டை பிரகடனம் உங்களுக்கு தெரியும். ஈழத்தமிழர்களுக்கு சோசியலிச குடியரசை ஏற்படுத்துவது தான் உங்களுடைய நோக்கம். அப்ப சோசியலிச குடியரசுக்கும் போது இங்க பெருந்தலைவர் காமராஜர், தந்தை பெரியார், அண்ணல் அம்பேத்கர், ஜவஹர்லால் நேரு, மகாத்மா காந்தி சொன்னதான் சோசியலிசம். மத சார்பற்ற, சாதி சமயமற்ற ஒரு சமதர்ம குடியரசை ஏற்படுத்துறது தான் உங்களுடைய நோக்கம் இருந்துச்சு. அதே தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சுல இஎன்எல்எஃப், நாங்கெல்லாம் கொண்டா நாங்க சட்டக்கல்லூரி மாணவர்கள், இஎன்எல்எஃப் அப்படின்னு ஒரு விடுதலை முன்னணி அமைச்சீங்க, நீங்க தான் அமைச்சீங்க ஈழத்தமிழர்கள். அதுல எல்டிடி பிரபாகரன், இபிஆர்எல் பத்மநாபா, டெலோ சபாரத்னம், ஈரோஸ் பாலகுமார் உள்ளிட்ட எல்லாரும் கலந்து கையெழுத்து போடுவீங்க. அதுலயும் சோசியலிச சமுதாயத்தை அமைப்போம் அப்படின்னு தான் நீங்க சொல்லியிருக்கீங்க. அப்ப எந்த இடத்துல தவறாது, எந்த இடத்துல நம்ம வந்து இப்போ வந்து ஆயுதங்கள் மௌனிக்கப்பட்டுருச்சு, இப்ப ஆயுதங்களை வச்சு போராடுறதுக்கான சாத்தியக்கூறுகள் ஜியோ பாலிடிக்ஸ் பூகோள அரசியல் இடம் கொடுக்கலாம். இந்த இன்னைக்கு தேதி நான் சொல்றது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இடம் கொடுக்கலாம்.
அப்ப நீங்க என்ன செய்யணும்னா முதல்ல உள்கட்டுமானங்களை தான் நீங்க செய்ய முடியும். அப்ப எந்த இடத்துல நமக்கு இப்ப ஒரு எந்த இடத்துல நமக்கான ஒரு சர்க்கிள்கள் நேர்ந்திருக்கலாம்னா, பெரும்பாலான நேரங்கள்ல நமக்குள்ள சகோதர சண்டைகள் இருந்திருக்கலாம், இல்ல மத ரீதியான வேறுபாடுகள் இருந்திருக்கலாம். ஆனா மேதகு பொறுத்த மட்டும் ரொம்ப தெளிவா சொல்றாரு. அவர்கிட்ட எந்த மத ரீதியா அவர்கிட்ட கேட்கும் போதே சொல்றாரு, இயற்கை தான், இயற்கையை தான் நம்புறேன்னு சொல்றாரு. எந்த கடவுளையும் நம்புறதா அவர் சொல்லல. சோ அவரை வந்து நம்ம வலதுசாரியை பார்க்க முடியாது. ஆனா எந்த எந்த இடத்துல இப்ப வந்து யாழ்கோட்டை யுத்தம் உங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். யாழ்கோட்டை யுத்தத்துல வந்து மிகப்பெரிய அளவுல உஸ்மானும் ஃபரூக் வந்து சண்டை போடுறாங்க. உங்களுடைய தளபதிகள் தான், ஈழத்தமிழர்களோட தளபதிகள். மிகப்பெரிய அளவு சிங்கள ராணுவத்தை கதற விடுறாங்க, கதற விடுறாங்க. கடைசியில வீரச்சாவு அடைஞ்சிடுறாங்க. ஆனால் கூட அவங்க போட்ட சண்டைன்றது இன்னைக்கு வந்து உலக அளவுல பேசப்படக்கூடிய ஒரு சண்டையா இருக்கு. உஸ்மானும் ஃபரூக்கும் போட்ட சண்டை, உங்களுடைய தளபதிகள். ஆனா வரலாற்றுல அவங்க பேர் எங்கேயாவது வருதா? எந்த இடத்துல அப்ப இஸ்லாமிய சகோதரர்களோட நம்ம முரண் போடுறவங்க ஈழத்தமிழர்களாகினா எந்த இடத்துல முரண் போடுறோம் அதை பாருங்க. அப்ப இஸ்லாமிய சகோதரர்களுக்கும் உங்களுக்குமான ஒரு முரண்பாடு வருது இல்லையா? மலையக தமிழர்கள் நீங்களும் இன்னும் சேரல, அதுக்கு பூகோள ரீதியான காரணங்கள் இருக்கலாம், இல்ல வரலாற்று காரணங்களும் இருக்கலாம். ஆனா இஸ்லாமிய சகோதரர்களோட உங்களுடைய உறவு சீர்குலைஞ்சதுக்கு என்ன காரணம்னு இந்த இந்த ஒரு பீரியட்ல இப்ப நான் சொல்றது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல சிந்திச்சு பாருங்க. அதை அதை சரி செய்யறதுக்கான முயற்சி எடுங்க. அதே சமயம் சாதிகளற்ற சமுதாயம், இப்ப தம்பி சீமான் என்ன செய்யறான், சாதிகளற்ற சமுதாயம் வேணும்னு சொன்ன பெரியாரை தான் வலதுசாரிகள் சீமான் மூலமா பெரியாரை அட்டாக் பண்றாங்க. அப்ப அது ஈழத்துக்கும் எதிரான அரசியல் தான், ஈழத்துக்கும் எதிரான அரசியல் தான். அப்ப நீங்க என்ன செய்யணும்னா சாதி சமயமற்ற ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி கிரிக்கெட் மேட்ச் நடத்துங்க. Usman Farook Prabhakaran Sabaratnam twenty twenty cricket match அப்படின்னு ஒண்ணு நடத்துங்க. இஸ்லாமிய சகோதரர்கள் நீங்க எல்லாம் கலந்து விளையாட, கிறிஸ்தவ பிள்ளைகள் இந்து பிள்ளைகள் எல்லாம் கலந்து விளையாட சொல்லுங்க. இல்ல செஸ், ஒரு செஸ் டோர்னமெண்ட், ஒரு கேரம் போர்டு கலந்து விளையாடுங்க. விளையாட்டு தான். இப்ப ஒரு பீஸ் மீட்டிங் போடுறோம், இப்ப நீதிமன்றத்துல கோர்ட்ல வந்து பீஸ் மீட்டிங் போடுறோம்னா அது பேசிட்டு அடுத்து கலந்து பேச சொல்லுவோம். கணவன் மனைவியா இருந்தா கூட கலந்து பேசுங்க, உறவாடுங்க, பேசி பார்த்துட்டு ஒரு முப்பது நாள் ஒன்னா சேர்ந்து இருந்துட்டு வாங்க அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி உங்களுக்குள்ள ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி மேட்ச், ஒரு கேரம் போர்டு, ஒரு செஸ் கேம், டோர்னமெண்ட் நடத்துங்க. நடத்தி சாதி சமயமற்ற ஒரு சமுதாயத்தை, சோசியலிச குடியரசை நீங்க முதல்ல உங்களுக்குள்ள ஏற்படுத்துங்க. என்னுடைய இது ஒரு பிரதானமானது. உள்கட்டமைப்பை நிறுவாமல் நம்ம வந்து சண்டை, எதிரியோட சண்டை போட முடியாது. சோ அதை நீங்க செய்யணுங்கிறது என்னுடைய பணிவான வேண்டுகோள், வேண்டுகோள் ஒரு கோரிக்கை, என்னுடைய ஆசை. ஏன்னா நம்ம டிவிசிவ் பாலிடிக்ஸ், மக்களை பிரித்து ஆள்வதுதான் அதிகாரத்தோட நோக்கமா இருக்கு. அப்ப மக்கள் சேர்றதுதான் மக்களுக்கான ஆட்சி.
ஸோ அதன் அடிப்படையில் நான் சொல்றேன், இது வந்து நீங்க நீங்க இல்லை நீங்க உங்களோட மூத்தவர் எனக்கு வட்டுக்கோட்டை பிரகடனம் என்ன சொல்லுது பாருங்க, சோசியலிச பாதையை போக சொல்லுது. சோசியலிச பாதைன்னா என்ன? இஎன்எல்எஃப் தீர்மானத்தை எடுத்து படிக்க சொல்லுங்க, பிரகடனத்தை. அதை அதன்படி நடங்க. இன்றைய இளைஞர்களுக்கு அதெல்லாம் தெரியாது. இப்ப நாங்க சொல்றோம், அதை ரெஃபர் பண்றோம், அது என்னன்னு தேடி பாருங்க இணையத்துல, நீங்க எல்லாமே கிடைக்குதுல்ல. சோ அதை வச்சு நீங்க வந்து என்ன செய்யுங்கன்னா, ஒரு சமூக ஒரு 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 வேறுபாடற்ற சமதர்ம சமூகத்தை ஈழத்துல முதல்ல உருவாக்குங்க. அடுத்து உங்களுக்கு பிடல் காஸ்ட்ரோ சொன்ன மாதிரி வரலாறு என்னை விடுதலை செய்யும் சொன்னார்ல பிடல் காஸ்ட்ரோ, அந்த மாதிரி வரலாறு உங்களுக்கான வாய்ப்பு நிச்சயம். அது வரைக்கும் நம்ம சற்று பொறுத்திருந்து களத்தை நம்ம எப்படி வந்து மழை வர்றதுக்கு முன்னாடி விவசாய நிலத்தை களையெல்லாம் பிடுங்கி தயார் பண்ணி வச்சிருப்போம் இல்லையா, அதுக்கு தான் நான் இதை சொல்றேன், வேற எதுக்கும் இல்லை. நான் மீண்டும் சொல்றேன், நீங்க எங்களிலும் மேம்பட்டவர்கள், எங்களை விட முன்னோடிகள். நாங்க ஜல்லிக்கட்டு போராட்டத்தை நாங்க போர் குணத்தை தான் காமிச்சோம், நீங்க போரையே நடத்திட்டீங்க. சோ நீங்கள் எங்களில் மேம்பட்டவர்கள். உங்கள் அனைவருக்கும் ஒரு சல்யூட். சோ தம்பி சீமானோட அரசியல்ன்றது ஆஹ் ஒரு ஈழத்துக்கு உதவக்கூடிய அரசியலும் இல்ல, தமிழ்நாட்டுக்கு உதவக்கூடிய அரசியலும் இல்ல. அந்த பையனோட அரசியல், அந்த பையன் அந்த பையனோட குடும்பம் நல்லா இருக்கிறதுக்கான அரசியல் தானே தவிர வேற எதுக்கான அரசியலும் இல்லை. அதை பத்தி ரொம்ப விரிவா பேச வேண்டிய அவசியம் இல்லை என்பது என்னுடைய கருத்து. அடுத்த காலம் விரைவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.